படிப்போம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம சபை கூட்டங்கள். இந்த கிராம சபை கூட்டங்கள் வச்சு வந்து அதிகமான கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்த இது பார்க்குறோம். ஓகேங்களா? இதில் வருடத்திற்கு ஆறு முறை வந்து கிராம சபை கூட்டம் கூடும். இது தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலின் படி ஆறு முறை கூடும் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு, மார்ச் இருபத்தி ரெண்டு, மே ஒன்று, ஆகஸ்ட் பதினஞ்சு, அக்டோபர் ரெண்டு, நவம்பர் ஒன்று. இந்த நாட்கள் எல்லாமே வந்து கிராம சபை கூட்டங்கள் வந்து கூடும். ஜனவரி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது குடியரசு தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது உலக நீர் தினம், மே ஒன்று அப்படிங்கிறது தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு அப்படிங்கிறது சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு அப்படிங்கிறது காந்தியோட பிறந்த நாள், நவம்பர் ஒன்று அப்படிங்கிறது உள்ளாட்சி தினம். இந்த நாட்கள் எல்லாமே கிரா கிராம சபை வந்து கூடும். அதே மாதிரி நகரசபை கூடக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு நான்கு முறை கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எப்பப்பெல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தி அஞ்சு, ஏப்ரல் பதினாலு, செப்டம்பர் பதினஞ்சு, டிசம்பர் பத்து இந்த நாட்கள் எல்லாமே கூடும். ஜனவரி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது தேசிய வாக்காளர் தினம்,
பதினாலு அப்படிங்கிறது அம்பேத்கரோட பிறந்த நாள், செப்டம்பர் பதினஞ்சு அப்படிங்கிறது அண்ணாவோட பிறந்த
நாள், டிசம்பர் பத்து அப்படிங்கிறது உலக மனித உரிமை தினம். இந்த நாட்கள் எல்லாமே வந்து நகரசபை வந்து கூடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? Okay, thank you.